இந்த விழாவின் மூலமாக பத்து அறிவிப்புகளை நான் இங்கே அறிவிக்க விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, திட்டக்குடி மற்றும் விருத்தாசலம் பகுதிகளில் இருக்கிற வேளாண் பெருமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் வெல்லிங்டன் எதிரில கரைகளை பலப்படுத்துகிறது, வாய்க்காலை புனரமைக்கிறது போன்ற மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும். நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில். இரண்டாவது அறிவிப்பு, கடலூர் மாநகராட்சியில் இருக்கிற மஞ்சக்குப்பம் மைதானம் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் மேம்படுத்தப்படும். மூன்றாவது அறிவிப்பு, நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு வேல்முருகன் அவர்களுடைய கோரிக்கை ஏற்று சட்டமன்றத்தில் தொடர்ந்து எழுப்பியார். எங்களுக்கு கூட சில நேரங்கள் கோபம் வந்தது. ஆனால் அந்த கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்கும் என்று சொல்லுவார்கள். எனவே அந்த உணர்வோடு நான் இங்கே மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன். பண்ருட்டி தொகுதியில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகனுடைய கோரிக்கை ஏற்று பதினைந்து கோடி ரூபாய் செலவில் அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும். நாலாவது அறிவிப்பு, புவனகிரி மற்றும் சிதம்பரம் பகுதி மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் முட்லூரில் முட்லூரிலிருந்து சேத்தியாத்தோப்பு வரை இருக்கிற ரெண்டு வழிச்சாலை நான்கு வழிச்சாலையாக ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். அஞ்சாவது அறிவிப்பு, நெய்வேலி பகுதியில் கெடிலம் ஆற்றங்கரையில் செம்மேடு, சிறுவாத்தூர், எலந்தம்பட்டி கிராமங்களில் முப்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் வெள்ளத்தடுப்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். ஆறாவது அறிவிப்பு, திருவந்திபுரம் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் எம் புதூர் முதல் திருவந்திபுரம் வரை இருக்கக்கூடிய சாலை ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். ஏழாவது அறிவிப்பு, குறிஞ்சிப்பாடியில் புதிய வட்டாட்சியர் அலுவலக கட்டடம் ஆறு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படும். எட்டாவது அறிவிப்பு, காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம் மற்றும் புவனகிரி பகுதிகளுக்கு பாசன ஆதாரமா விளங்குகிற வீராணம் வீராணம் ஏரி மேம்படுத்தப்படும். இது விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை ஏற்று அறுபத்தி மூணு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும். சிந்தனை செல்வன் கரவொலி எழுப்புகிறார்.
ஒன்பதாவது அறிவிப்பு, கடலூர் வட்டத்தில் பருவமழை காலங்களில் ஏற்படக்கூடிய வெள்ள பாதிப்புகளை குறைக்க தென்பெண்ணை ஆற்றில் ஐம்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெள்ளத்தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். பத்தாவது அறிவிப்பு, இன்னைக்கு உலக தாய்மொழிகள் நாள். நம்முடைய தாய்மொழியான தமிழை காக்க தன்னுயிரை ஈந்த மாணவர் ராசேந்திரன் நினைவிடம் புதுப்பிக்கப்படும். திட்டங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தேவையான நன்மைகளை செய்கிற அரசா நம்முடைய அரசு இருக்கு. திட்டங்கள்ல ஏதோ மேடைகளை அறிவிச்சோம், கோப்புகள் இருக்குன்னு சொல்லாம மக்களுடைய இதயங்களை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அந்த நன்மைகளை கொண்டு போய் சேர்க்கிற அரசாக திமுக அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய ஒரே இலக்கு மக்கள்தான். மக்களுக்கான நன்மைதான், மக்களுடைய மகிழ்ச்சி தான்.